ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். This is Kaladevi. Welcome back to my channel. இன்னைக்கு நாங்கள் ஒரு ட்ரிப்பு கிளம்புறோம். ட்ரிப்பு அப்படின்னு சொல்கிறத விட இது ஆன்மீக சுற்றுலா அப்படின்னு சொல்லலாம். நாளைக்கு சிவராத்திரி வருது இல்லையா? நாளைக்கு பிப்ரவரி டுவெண்ட்டி சிக்ஸ், இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ஈவினிங் கிளம்புறோம். ஸோ நாளைக்கு மலை ஏறுற மாதிரி பிளான் இருக்குது. ஸோ அதுக்கான வேலைகள் தான் நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு சின்ன பேக்ல தான் நான் வச்சுக்க போகிறேன். ஏன்னா இது ரெண்டே ரெண்டு நாள் தான் ட்ரிப்பு. நமக்கு மலை ஏறுறதுக்கு ஒரு நாள், ரிட்டர்ன் வரும்போது மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில் அண்டு திருப்பரங்குன்றம் இந்த மாதிரி நியர்பைல உள்ள கோயில்லாம் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு தான் பேக் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப எக்ஸைட்டாக இருக்கேன். ஏன்னா எனக்கு ஃபேமிலி ட்ரிப் போகிறது அப்படின்னா ரொம்ப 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 பிடிக்கும். அதுவும் இந்த டைம் வந்து ரொம்ப பெரியவங்கெல்லாம் வீட்டிலலாம் கிடையாது. ஏன்னா மலை ஏறுறதுன்னா அவங்களாலலாம் கஷ்டம் இல்லையா? அதனால வந்துட்டு நாங்கள் எங்களை மாதிரி ஏஜில் உள்ளவங்க, எங்கள் அண்ணிங்க அந்த மாதிரி தான் எல்லாரும் வேன் பிடிச்சி போகிறோம். ஸோ போகிறதுக்கு ரிட்டர்ன் வர்றதுக்கு இங்கேருந்து டேரெக்டாக சதுரகிரி, சதுரகிரிலேருந்து சென்னை வர்றதுக்கு வேன் பிடிச்சாச்சு. ஸோ ஒரு ஆளுக்கு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வச்சு நாங்கள் கணக்கு வச்சு போகிறோம். ஒரு twenty to twenty five members வராங்க. ஸோ அதனால நமக்கு இது கன்வீனியண்ட்டாக இருக்குது. அண்டு ட்ரெயின் டிக்கெட் வந்து கிடைக்கல. அது ஆக்சுவலாக நாங்கள் ட்ரை பண்ணோம். ட்ரெயின் வந்து ரொம்பவே எங்களுக்கு பிடிச்ச ஒரு இது ட்ராவல். அதனால அது ட்ரை பண்ணாங்க, பட் அவைலபிள் இல்லை டிக்கெட்ஸு. ஸோ அதனால வேன் பிடிச்சி நாங்கள் எங்கள் கம்ஃபர்டபுளுக்காக அங்கங்கே நிறுத்திக்கலாம். தேவைப்படும் போது நம்ம எங்கேயாவது இறங்கி கூட போய் வேறு கோயில் பார்க்கலாம்ல. அதனால ட்ரை இது சாரி வேன் புக் பண்ணிடுச்சு. ஸோ அதுக்காக இப்போ கிளம்புறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நைட்டுக்கு மட்டும் சாப்பாடு எல்லாருமே சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து இட்லி தக்காளி தொக்கு ரெடி பண்ணியாச்சு. ஸோ ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிஷ்ஷு பண்ணி அவங்க எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ வேனில் வச்சு சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு நாளைக்கு மலை ஏறத்துக்கு பிளான் பண்ணியிருக்கலாம். சார் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கான ஏற்பாடு தான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கேன். அண்டு இன்னொரு விஷயம் வந்து நான் இவ்வளோ எக்ஸைட்டாக இருக்கேன், மலை ஏற போகிறேன், இது ரிலேட்டிவ்ஸ் கூட போகிறேன் அப்படின்னு இருக்கேன். பட் எனக்கு இந்த டைம் வந்து கொஞ்சம் பீரியட்ஸ் டைமாக இருக்குது. அதனால இன்னும் ரெண்டு பிளான் இருக்குது எனக்கு. அந்த டைலமா தான். சப்போஸ் வந்துருச்சு, இன்னும் வரலை, வந்துருச்சு அப்படின்னா அம்மா வீடு வந்து மதுரையில தான் இருக்குது. ஸோ மதுரையை நம்ம கிராஸ் பண்ணி தான் நம்ம சதுரகிரிக்கு போவோம். ஸோ சப்போஸ் ஏதாவது அப்படின்னா நான் மதுரையில் அம்மா வீட்டில் ஸ்டே பண்ணிடுவேன். இவங்க போகும்போது விட்டுட்டு ரிட்டன் கோயிலெலாம் பார்த்துட்டு வரும்போது என்னை பிக்கப் பண்ணிட்டு சென்னைக்கு வந்துடுவாங்க. அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கடவுளுக்கு தான் தெரியும் நான் சதுரகிரி போவேனா சா சிவனை பார்ப்பனா அப்படின்ட்டு. நான் ரொம்ப ஆனால் ஈகராக இருக்கேன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கலாம். இப்போதைக்கு போகிற மாதிரி பிளான் இருக்குது. கிளம்புறோம். நாங்கள் போய் சிவன் பார்ப்பேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்த்துட்டு ரிட்டர்ன் வரும்போது எல்லாரும் சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு நாங்கள் வரப்போகிறோம். நான் எல்லாத்தையும் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நீங்களும் என் கூட சேர்ந்து பாருங்கள்.
இந்த டாப் வந்து மலை ஏறுறதுக்காக போடுறதுக்கு வச்சுருக்கேன். ஏன்னா இது கொஞ்சம் நல்ல கிளாத்து, சாஃப்ட் கிளாத்து, பனியன் கிளாத்து. என் ஹஸ்பண்ட் தான் சொன்னாங்க, இந்த மாதிரி மலை ஏறுறது அப்படின்னா நீங்கள் சாஃப்ட் கிளாத்து அந்த மாதிரி எதுனா யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணுங்க மீன்ஸ் எல்லாருமே ரெகுலராக அந்த மாதிரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லேடிஸ் பொறுத்த வரைக்கும் ஏறுறதுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா மலை ஏறுறதுன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் இல்லை. அதுக்கு வந்து இந்த மாதிரி சில்க் மாதிரி இருக்கிற ட்ரெஸ்லாம் போட்டோம்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால கொஞ்சம் சாஃப்ட் கிளாத்தாக எடுத்துக்க சொன்னாங்க. அதனால இந்த ட்ரெஸ்ஸு நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு ட்ரெஸ் தான். இது ஒன்று, இது ஒன்று அண்டு இந்த ட்ரெஸ் ஒன்று. இது வந்து நான் இதில் பார்த்துருப்பீங்க, தீபாவளி ஃபெஸ்டிவல் வந்ததில்ல, அந்த அதில் வந்து இதுதான் வியர் பண்ணியிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த டாப் வந்து நான் சென்னை சிட்டி சென்டரா எனக்கு சரியாக, சிட்டி கேர்ள்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல, புரசைவாக்கம்ல இது நான் ஷாப் பண்ணேன். எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ட்ரெஸ்ஸு அண்ட் ஃபேவரட்டான கலரும் கூட. அதாவது டாப் ட்ரெஸ்ஸில் வந்து எனக்கு இந்த கலர் ரொம்ப ஃபேவரட், ரொம்ப பிடிச்ச ஒரு ட்ரெஸ் இது. ஸோ இந்த ரெண்டு ட்ரெஸ் தான் எடுத்துகிட்டு போகிறேன். இது வந்து ரிட்டன் வரும்போது மீனாட்சி அம்மன் கோயில், திருப்பரங்குன்றம் இங்கெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த கோயிலுக்கெல்லாம் போகிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நம்ம இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்தலங்கள் அப்படி போகும்போது நம்ம சாரீ வியர் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டு. இது கொஞ்சம் சுடிதாருன்றதுனால கம்ஃபர்டபுளாக இருக்குமே அப்படின்ட்டு ஒன்று. அது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா ஃபஸ்ட்டு, எனக்கு இந்த இந்த டைம் வந்து பீரியட்ஸ் டைமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி அங்கே எப்படி இருக்கும் என்னன்னு எனக்கு தெரியாது. ஸோ அதனால் நான் சுடிதாரே பெட்டர், அதுலேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுடிதார் தான் எடுத்து வச்சுட்ருக்கேன். ஷால் பார்த்தீங்களா எவ்வளோ கான்ட்ராஸ்டாக சூப்பராக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது ஷால். போன வருஷம் சிவராத்திரி வந்து எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இங்கே சென்னையிலேயே நானும் என் ஹஸ்பண்டும் எல்லா கோயிலும் கிட்டத்தட்ட நைன் ஓ கிளாக்குக்கும் கிளாக்கும் ஸ்டா ஸ்டார்ட் பண்ணோம் ட்ராவல். பட்டு சென்னையை சுற்றி எல்லா கோயிலுக்கும் நாங்கள் போயிட்டு வந்தோம். ஆனால் ஒரு கோயிலில் கூட சாமி பார்க்க முடியல. ஏன்னா அவ்வளோ ரஷ்ஷு. சிவன் ராத்திரிக்கு எல்லாரும் கண் முழிச்சிருந்தாங்க, நிறைய பேர். எனக்கு என்னமோ சென்னை ஃபுல்லாக கோயில்லையே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருந்திருந்தது. நான் போன இயர் சிவராத்திரி வந்து நான் வீடியோ எடுத்து நான் யூடியூப்பில் போட்டிருந்தேன். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நான் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ இந்த அந்த சிவராத்திரி நல்லா ஞாபகம் இருக்குது. ஆனால் சாமி பார்க்க முடியல. ஆனால் கண் முழிச்சிருந்தோம். எல்லா கோயிலுக்கும் போயிட்டு போயிட்டு சும்மா வெளியிலேயே இருந்து சாமி பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்தோம். இந்த டைம் தான் நாங்கள் சதுரகிரி சதுரகிரி போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ எந்த அளவுக்கு நான் போய் சாமி பார்ப்பேன் அப்படின்றது எனக்கு தெரியல. என்ன கடவுள் எப்படி என்ன வைக்கிறாருன்னு தெரில, பார்க்கலாம். போகணுன்னு ஆசை இருக்குது. சரி பார்க்கலாம், அங்கே மீட் பண்ணலாம். நான் இதுக்கப்புறமே ட்ராவல் பண்ணுறது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். பாய். இது மாதிரி டபுள் சைட் பேக்கில் வந்து துணி அடுக்குறீங்க, இந்த மாதிரி ட்ராவலுக்கு துணி எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி இப்படியே வைங்க. அப்படியே போட்டு நசுக்கி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே இதாகிடும், ரொம்ப அப்படியே பல்ஜாக தெரியும். ஒரு ஈவனாக இருக்காது பார்க்குறதுக்கும், உங்களுக்கு ஸ்பேஸும் நிறைய பிடிக்காது. இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பேஸ் நிறையா இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லா சப்பையாக அழகாக இருக்கும், வெயிட்டும் தெரியாது உங்களுக்கு. அந்த இந்த தைலம் பார்த்தீங்கன்னா எங் எப்போ நாங்கள் எங்கே ட்ராவல் பண்ணாலும் தைலம் இல்லாமல் நாங்கள் போகவே மாட்டோம். ஏன்னா என் ஹஸ்பண்ட் தைலம் ஒரு தைலம் பிரியர்னு சொல்லலாம். திடீர்னு தலைவலிக்குதும்பாங்க, திடீர்னு அந்த ஸ்மெல்லு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தைலத்தையும் கூட எடுத்துகிட்டு போயிடுறது. இந்த டவல் வந்து நான் எப்பயுமே ட்ராவல் பண்ணும்போது டவல் நமக்கு ரொம்ப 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 மஸ்ட்டு. ஆனால் கண் இதை மட்டும் நான் மறந்து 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 போயிடுவேன். எல்லா டைம்லேயும் நம்ம அங்கே போயிட்டு தான் குளிக்கும் போது தான் அந்த டவலே நான் தேடுவேன். ஸோ இந்த டைம் உஷாராக எடுத்து வச்சுட்டேன் டவல். எனக்கு ஒன்று, என் ஹஸ்பண்டுக்கு ஒன்று, ரெண்டு பேருக்கும் ஒன்று. ஸோ ட்ரெஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான் பேக் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் ப்ரஷ்ஷு, அப்புறம் நமக்கு தேவையான அந்த ஆர்னமெண்ட்ஸு, இயரிங்ஸு, மேட்சிங்காக இயரிங்ஸ் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த டைமு கோல்டெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு இயரிங்ஸு, பேங்கிள்ஸு, அதுக்கப்புறம் ப்ரஷ்ஷு ரொம்ப முக்கியம். ப்ரஷ்ஷு காலைல போய் ப்ரஷ் பண்ணணும், ப்ரஷ்ஷு முக்கியம். அப்புறம் பேஸ்ட்டு எல்லாம் எடுத்து வைக்கணும். ஸோ இதுக்கப்புறம் எடுத்து வைக்கலாம். ஸோ இந்த வேனில் தான் நாங்கள் இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிறோம். எல்லாரையும் ஸ்டாப் பண்ணி அவங்கவுங்க ஏரியாவில் ஏற்றிட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. ஸோ வேனில் ஜாலியாக நாங்கள் ட்ராவல் பண்ணிவிட்டு சதுரகிரிக்கு டேரெக்டாக போக போகிறோம். நாங்கள் லாஸ்ட்டில் லாஸ்ட்டாக எங்க லதானி? அனி ஹாய். ஹாய். உட்காரு உட்காரு.
நைட்டு ஒரு சிக்ஸ் தேர்ட்டி டு செவனுக்குள்ளே இங்கே சென்னையில் ஸ்டார்ட் பண்ணோம் ட்ராவலை. இடையிலே ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி பண்ணி போயிட்டுருந்தோம். ஸோ மதுரைக்கு மார்னிங் அங்கே ரீச் ஆகிட்டோம். ஒரு ஏர்லியராகவே ஒரு ஃபோர் டு ஃபைவ்க்குள்ளே மதுரைக்கு ரீச் ஆகிட்டோம். ஸோ அங்கே ரீச் ஆகி ஒரு மண்டபம் தான், நாங்கள் திருப்பரங்குன்றம் டேரெக்டாக போயிட்டோம். அங்கே போயிட்டு ஒரு மண்டபமில் வந்து ஜென்ஸுக்கு லேடிஸ்க்குன்னு தனித்தனியாக ரூம்ஸ் இருந்தது. ஸோ அங்கே போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு எல்லாம் இல்லை கிளம்பிட்டு மார்னிங் ஃப்ரெஷ்அப் ஆன உடனே திருப்பரங்குன்றம் முருகர் கோயிலுக்கு நாங்கள் போயிட்டு வந்துட்டோம், சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளேஸ், அங்கே ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு பிளேஸ் பிளேஸ் இருந்தது. ஸோ அங்கே நின்று நாங்கள் எல்லோரும் வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். ஸோ ஜாலியாக அதுக்குள்ளே என்ஜாய் பண்ணிக்கிட்டோம். சதுரகிரி போகிறதுக்குள்ளே இதெல்லாம் நடந்துச்சு. ஃபைனலாக நாங்கள் சதுரகிரி ரீச் பண்ணிட்டோம். லெவன் தேர்ட்டிக்கு வந்து ரீச் ஆனோம் சதுரகிரிக்கு. ஸோ லெவன் தேர்ட்டிக்கே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எனக்கு ஒரு பெரிய ட்ராபேக் இருந்தது வந்து சதுரகிரியில் அடிவாரத்துலேயே ரெஸ்ட் ரூம்ஸ் வந்து அவ்வளோவா இல்லை. எனக்கு ரெஸ்ட் ரூம்ஸ் வந்து அங்கங்கே கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும். லேடிஸ் பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ரொம்பவே நமக்கு அத்தியாவசியமானது இல்லையா? அதனால் ரெஸ்ட் ரூம்ஸ் அடிவாரத்துலேயும் இல்லை, மலை மேலேயும் கோயில் ஒரே ஒரு கோயிலில் மட்டும்தான் இருந்தது. ஆக்சுவலாக சுந்தர மகாலிங்கம், சந்தன மகாலிங்கம் ரெண்டு கோவில் இருந்தது மலை மேலே. சந்தன மகாலிங்கம் கோவிலில் மட்டும்தான் இருந்தது. அதுவுமே நம்ம சுந்தர மகாலிங்கம்லேருந்து ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி மீன்ஸ் நம்ம அந்த பாறையெல்லாம் ஸ்டெப் மலை மேலே எப்படி ஏறுவோமோ அதை மாதிரி நம்ம ஏறி மறுபடியும் அந்த இன்னொரு கோயிலுக்கு போக வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது ரெஸ்ட் ரூம்ஸ் போகணும் அப்படின்னா. ஸோ அது மட்டும் அவங்க கன்சிடர் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய மக்கள் வர்றாங்க, ஆனால் இது ஒரு ஃபெசிலிட்டிஸ் இல்லாமல் இருக்குது. ஸோ அதுவும் அப்புறம் அங்கே தங்குறதுக்கு கொஞ்சம் மண்டபம் வந்து அவ்வளோவா இல்லை. அவ்வளோ பேர் இருக்காங்க, சில பேருக்கு மட்டும்தான் மண்டபம். நிறைய நிறைய பேர் வெளியில் தான் தங்குறாங்க. அங்கங்கே கோயிலுக்கு வெளியில் அப்படி இப்படி தான் இருந்துக்கிறாங்களே ஒழிய மண்டபம் அப்படி வந்து நிறைய எல்லாருக்கும் வர்ற எல்லாருக்கும் நமக்கு கொடுக்குற மாதிரி இல்லை அங்கே. ஸோ அதுவும் தங்குறதுக்கு அண்ட் ரெஸ்ட் ரூம்ஸ் இது வந்து அவங்க கொஞ்சம் கன்சிடர் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு எனக்கு தோணுச்சு பர்ஸ்னலாக.
அது அப்படியே குரூப்ல போட்டு விட்டுரு, அவங்க பார்த்துட்டு நடந்து வருவாங்க, நாங்க இங்கதான் இருக்கிறோம்னு.
ம் இல்லை, இப்போ போகவே போகாது மச்சான். இது இதுவாக இருக்குது, டவரே இல்லை, சுத்தமாக இல்லை.
டவர் இல்லையா?
மலை மேலே நேச்சர் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருந்தது.
எவ்வளோ தூரம் அப்போ நடந்து வந்து இங்கே
ரொம்ப ரொம்ப இதெல்லாம் கண்ணுக்கு ஒரு ட்ரீட் அப்படின்னு தான் சொல்லுவோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. மலை மேலே அப்படின்றதுனால நல்லா கிளைமேட்டு சில்னஸ்ஸாக ரொம்ப ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் நியூவாக இருந்தது. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. பட் கால் வலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஒரு ரெண்டு நாளாவது நம்ம போயிட்டு வந்த கால் வலி இருக்கும். ஸோ அதுவுமே நாங்கள் மலை மேலே போய் கஷ்டப்பட்டோம். இங்கேருந்து ஏறிட்டோம் அவ்வளோ ஸ்டெப்ஸு, கிட்டத்தட்ட three thousand five hundred steps கிட்ட அடி, அதாவது five thousand sorry three thousand five hundred அடி வந்து கண்டிப்பாக இருக்குது. நியர் தான், எனக்கு அது எக்ஸாக்டாக தெரியல, நியர். பட்டு கால் வலி அங்கே ஏறுறதுக்குள்ளே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் திணறி திணறி தான் ஏறணும். அங்கே போயிட்டு நம்ம ச ஒன்ஸ் சாமியை பார்த்துட்டு நம்ம உட்காரும்போது நமக்கு ரொம்ப வலிக்குது. நடக்கும்போது ஒன்றும் தெரியல, பட் உட்காந்துட்டோம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி எந்திரிக்கும் போது பயங்கர வலியாக இருக்குது. நான் அதை ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணேன். அண்டு நாங்கள் போன எல்லாருக்குமே கொஞ்சம் நமக்கு அந்த கஷ்டம் காமிச்சுது. எல்லோரும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க, ரொம்ப டயர்டாயிட்டாங்க. ஸோ அது முடிச்சுட்டு ரிட்டன் இறங்கும் போதும் அதே நமக்கு பெயின் இருந்தது. பெயின் இல்லாமல் இல்லாமே இருக்கும் அப்படின்லாம் நான் சொல்லவே மாட்டேன், கண்டிப்பாக இருக்கும்.
நாலு மலை இதே ஸ்டீப்ல தான் இருக்கும், ஏறிட்டே இருக்கும்.
வீட்டில் வந்துமே எனக்கெல்லாம் க ரெண்டு கால் லெக்கு, அப்புறம் ஹிப் கிட்ட, அந்த பாதம் கிட்ட அதெல்லாமே ரொம்ப பெயின் இருந்தது.
நாலாவது மலைக்கு அப்புறம் தான் ஏ- ஏழாவது மலை சூப்பரா இருக்கும். இங்கிருந்து அப்படி.
பட் ஒரு நாள் ஃபுல்லாக நல்ல வலி இருந்தது. அப்புறம் அடுத்த நாள் வந்து கொஞ்சம் இருந்தது, அப்புறம் சரியாயிடுச்சு. ஒரு ஒன்றரை நாள் எனக்கு இருந்தது பெயின். பட் அதுக்கப்புறம் நார்மலாகிடுச்சு எனக்கு. நான் ஏறும்போது என்ன யோசிச்சேன்னா, நம்ம ரிட்டன் இந்த மலைக்கு நம்ம ஏறணும் அப்படின்ற எண்ணமே நமக்கு வராது போல் அப்படின்ட்டு. இப்போ வந்து எனக்கு மறுபடியும் எப்போ போவோம் அப்படின்னு தான் எண்ணம் இருக்குது. அது எனக்கு அற்புதமாக தான், அதாவது ஒரு மேஜிக்காக தான் இருக்குது. பரவாயில்ல, நம்ம கூட திருப்பி போகணுன்னு ஆசை வருதே நமக்கு அப்படின்ட்டு தோணுது எனக்கு. எல்லாமே நமக்கு அந்த சிவனோட செயல் தான் நான் நினைக்கிறேன். பட் ரொம்ப ரொம்ப குட் எக்ஸ்பீரியன்ஸ் தான். யாராவது கண்டிப்பாக போகணுன்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு போயிட்டு வந்துடுங்க. இதெல்லாம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் நம்ம லைஃப் டைமில் ஒரு நாளாச்சும். மலை மேலே உள்ள கோயிலுக்கு யாராவது போகிறீங்க அப்படின்னா நம்ம என்னென்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, பேட்ரி லைட் எடுத்துக்கோங்க, ஸ்வெட்டர், பெட்ஷீட்டு, இது எல்லாமே மஸ்ட்டு, ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. அது இல்லாமல் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் போய் அங்கே ஸ்டே பண்ண முடியாது. அண்டு கையில் ஒரு ஸ்டிக் வச்சுருப்பேன், அதுவும் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கணும். அங்கே போனாலே உங்களுக்கு அது கிடைக்கும். குளுக்கோஸ், வாட்டர் பாட்டில், மிட்டாய், இந்த மாதிரி ஐட்டம்ஸும் கூட எடுத்துக்கோங்க. இன்னொரு ஒரு விஷயம், நான் வீடியோ லட்சியமா ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன் இல்லையா, எனக்கு இது பீரியட்ஸ் டைம் வேறு, வந்தால் என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு.
லட்சியமா டயர்ட் ஆயிட்டியா? ஹாய் காட்டு.
ஸோ நானும் சாமி மேலே பாரத்தை போட்டு ஒரு குருட்டு நம்பிக்கையில் தான் போனேன்.
ம்,
பட் எனக்கு க கடவுள் வந்து என்னை வந்து பார்க்க வச்சுட்டாரு.
மூச்சு வாங்குது, உட்காந்துக்கோ.
ஸோ எனக்கு அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எனக்கு போயிட்டு வர வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ அதுவே எனக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. மலை மேலே ஏறும்போது கோரக்க சித்தரோட குகை ஒன்று இருந்தது. கொஞ்சம் கீழே இறங்கி பள்ளத்தில் இறங்கி போய் பார்க்குற மாதிரி அடிவாரத்தில் இருந்தது. ஸோ அங்கேயும் போய் பார்த்துட்டு சாமி தரிசனம் வாங்கிட்டு வந்தாச்சு.
அண்ணா, இந்த இடம் நல்லா ஃப்ளாட்டாக இருந்தது. நடுவில் வந்து கொஞ்சம் தண்ணி அதை ஓட மாதிரி அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஓடிட்டு இருந்துச்சு. அந்த தண்ணியில் லைட்டாக கால் வச்சா அவ்வளோ ஒரு சில்னஸ்ஸு. சாம் அந்த நம்ம செப்பல் போடாமல், ஆனால் நான் இந்த டைம் ஏறினேன், அதையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண மறந்துட்டேன். செப்பல் போடாமல் நிறைய பேர் ஏறுவாங்க, செப்பலோடையும் நிறைய பேர் ஏறுவாங்க. ஸோ நான் வந்து செப்பல் போடாமையே ஏறுவோம் அப்படின்னு எனக்கு ஒரு எனக்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்தது. ஏன்னா சாமி மலை மேலே ஏறுறோம், கொஞ்சம் செப்பல் போடாமல் ஏறினா நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஸ்லிப்பர் இல்லாமல் தான் ஏறினேன். காலும் கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி ஹார்டாக இருக்குமா செப்பல் இல்லாமல் அவ்வளோ பாறைலாம் ஏறுறது. அதில் இந்த சில் தண்ணி பட்டோன்னே அவ்வளோ சாஃப்டாக இருந்தது, சூப்பராக இருந்துச்சு.
தெளிவா தெளிவா தெளிவா
இதை நம்ம ஃபீல் பண்ணி பார்த்து தான் சொல்ல முடியும்.
பாஸ் பண்ணி வைக்கிறேன், திருப்பி போயிட்டு வாப்போம்.
பின்னாடி குரங்கு ஃபோனை இழுத்துட்டு போகுது. ஓம் நம சிவாய. ஃபோனு ஃபோன் இழுத்துட்டு போகுது குரங்கு.
என்ன நடிப்பு நடிக்கிறான் ஐயா,
ஐயோ வாய்ஸ் கேட்காதே இல்லை. இப்போ இவங்க இவங்க ஓனர்.
கேட்கும்.
ஃபைனலாக கோவிலை ரீச் பண்ணியாச்சு, சுந்தர மகாலிங்க சுவாமி. ஸோ எப்படா கோவில் வரும் கோவில் வரும்னு ஈகராக வெயிட் பண்ணிவிட்டு கடைசியில் ரீச் பண்ணிட்டோம். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் சந்தன மகாலிங்க சுவாமி ரெண்டு பேரும் இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேரையும் இந்த வாட்டி பார்த்துட்டு அவங்களோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நல்லபடியாக இறங்கியாச்சு. நைட்டு டுவெல் ஓ கிளாக்குக்கு நாங்கள் ரிட்டன் வர ஆரம்பித்தோம். மார்னிங் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி செவனுக்குலாம் வந்தாச்சு.